வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. வெளிநாடு செல்ல ஆசைப்பட்ட இளைஞன் பெண்ணொருவரால் ஏற்பட்ட துயரம். மூவாயிரத்தி ஐநூறு பணியாளர்களை சுகாதாரத்துறைக்கு உள்ளீர்க்க நடவடிக்கை. சுகாதாரத்துறையின் அறிவிப்பு. மீண்டும் நாட்டில் ஏற்படவுள்ள மின்தடை. உலகளவில் சிகிரியாவிற்கு கிடைத்த அங்கீகாரம். கிரணிகாவின் பிடியாணை மீளப் பெறப்பட்டது. தையிட்டி விகாரை தொடர்பில் கதைப்பதற்கு தமிழர்களுக்கு அருகதை இல்லை. உதய கம்மன்பில எச்சரிக்கை. மீண்டும் இலங்கை இந்திய கப்பல் சேவை ஆரம்பம். யாழ்ப்பாணம் ஆரியகுளத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவரை கடத்தி எட்டு மில்லியன் ரூபாய் நிதி மோசடி செய்த வழக்கில் ஒரு பெண் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இளைஞனின் வெளிநாடு செல்லும் விருப்பத்தினை தெரிந்து கொண்ட பெண்ணொருவர் எட்டு மில்லியன் கொடுத்தால் இரண்டு வாரங்களுக்குள் வெளிநாடு அழைத்து செல்வதாக உறுதியளித்துள்ளார். இதன் பிறகு அந்த பெண் மேலும் மூன்று பேருடன் சேர்ந்து ஒரு வாகனத்தில் அந்த இளைஞரின் வீட்டிற்கு வந்து அவரை கடத்தி சென்று அவரது வங்கிக் கணக்கிலிருந்து பணத்தை தனது வங்கிக் கணக்கிற்கு மாற்றியுள்ளதுடன் கோப்பாயில் உள்ள ஆட்களற்ற பகுதியொன்றில் அந்த இளைஞரை விட்டு சென்றுள்ளார். போலீசார் மேற்கொண்ட விசாரணையை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை சுகாதாரத்துறையில் நிலவும் ஊழியர் பற்றாக்குறையை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதன்படி அடுத்த மாதம் மூவாயிரத்தி ஐநூறு தாதியர்கள் மற்றும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு குடும்ப சுகாதார சேவை அதிகாரிகள் ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது எனவும் சமீப காலமாக வெளிநாடு சென்ற அனைத்து மருத்துவர்களையும் மீண்டும் நாட்டிற்கு வருமாறு அழைப்பு விடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இன்றும் நாளையும் மின்தடை ஏற்படும் என்று மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று பத்தாம் தேதி மற்றும் நாளை பதினோராம் தேதி இரு நாட்களும் ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டு தடை ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை இலங்கை முழுவதும் மின்தடை ஏற்படும் எனவும் மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையம் மீண்டும் கணினியுடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் மின்சார சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலகின் மிகவும் வரவேற்கத்தக்க நகரமாக இலங்கையின் சிகிரியா தரப்படுத்தப்பட்டுள்ளது. புக்கிங் கோம் ஆல் வழங்கப்பட்ட இந்த அங்கீகாரம் முன்னூற்றி அறுபது மில்லியனுக்கும் அதிகமான சரிபார்க்கப்பட்ட வாடிக்கையாளர் மதிப்புரைகளை அடிப்படையாக கொண்டது. இது சிகிரியாவை சூழவுள்ள விருந்தோம்பல் மற்றும் கவர்ச்சியை எடுத்து காட்டுகிறது என தகவல் வெளியாகியுள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துமாறு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப் பெறுமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டுள்ளார். வீதி நாடகம் நடத்தியதாகவும் பொதுமக்களை துன்புறுத்தியதாகவும் போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாகவும் கூறி கருவாத்தோட்ட போலீசாரால் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் ஆஜராகாத காரணத்தினால் இன்று காலை குறித்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. எனினும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே சந்தேக நபர் சட்டத்தரணியூடாக நீதிமன்றில் ஆஜராகியதை அடுத்து பிடியாணைகளை மீளப்பெறுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தையிட்டி விவகாரம் தொடர்பில் தமிழ் மக்களுக்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் உதய கம்மன்பில கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜமகா விகாரை மீது தமிழர்கள் எவரும் கைவைக்க இடமளிக்க மாட்டோம் என பிசிதுரு கெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். அத்துடன் தையிட்டி திஸ்ஸ ராஜமகா விகாரையை இடிக்க வேண்டும் என்று கூச்சலிடும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இந்த விடயங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் உதய கம்மன்பில எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ராஜமகா விகாரை சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமானது. அது அமைந்துள்ள காணியும் தற்போது விகாரை நிர்வாகத்துக்கே உரித்தானது என்றும் தெரிவித்ததுடன் இந்த விவகாரம் தொடர்பில் கதைப்பதற்கு தமிழ் மக்களுக்கும் தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் எந்த அருகதையும் கிடையாது என்றும் காட்டமாக தெரிவித்துள்ளார். இலங்கை இந்தியா இடையிலான கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் பன்னெண்டாம் தேதி முதல் மீண்டும் இச்சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கப்பல் சேவையில் ஈடுபடும் குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. பல்வேறு காரணங்களால் இடைநிறுத்தப்பட்டிருந்த கப்பல் சேவை பன்னிரெண்டாம் தேதி முதல் மீண்டும் தனது சேவையை ஆரம்பிக்க உள்ளதோடு வாரத்தில் ஆறு நாட்கள் குறித்த சேவை இடம்பெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த ஏனைய நாட்களில் கப்பல் சேவை இடம்பெற உள்ளமையினால் போக்குவரத்துக்கான டிக்கெட்களை கீழுள்ள இணையதளத்தின் மூலமாகவோ அல்லது தொலைபேசி இலக்கத்தின் ஊடாகவோ முன்பதிவு செய்து கொள்ளுமாறும் குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்தி நிறைவடைகின்றது.